ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் இவ்வளோ நாளாக வந்து என் பேரை வந்து என்னையவே வந்து ஆன்மீகத்தை பற்றியும் இன்டர்வியூ எடுத்து கேட்டுட்டு இருந்தான். இப்போ வந்து அவனை நான் வந்து எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டேன். அதுக்கு அருமையான விளக்கம் அளித்தான். இந்த வயசுலேயே அவன் அவ்வளோ அருமையாக சொன்னது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நன்றி. இப்போ வந்துப்பா, இப்போ ஒவ்வொரு தெய்வத்தையும் வந்து ஒவ்வொரு கிழமை கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக வந்து சொல்லும் பொழுது இப்போ ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவரை கும்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒவ்வொரு கிழமையிலையும் இப்போ எந்தெந்த கடவுளை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் அம்மாச்சி.
ம் சொல்லு.
முதல்ல ஞாயிற்றுக்கிழமை அடையும் போது அம்பாளை கும்பிடலாம்.
ம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ராகு காலத்தில் பைரவரை கும்பிடலாம். திங்கக்கிழமை சிவனை கும்பிடலாம்.
ஓகே.
செவ்வாய்க்கிழமை முருகன், அதுக்கடுத்து புதன்கிழமை பெருமாள், தேர்ஸ்டே பாபாவும் குரு ப சாய்பாபாவும் குரு பகவானும், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள், அதுக்கடுத்து சாட்டர்டே சனிக்கிழமை ஹ- ஹனுமான்.
ம். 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 ஓகே, ஹனுமான், சனீஸ்வரர் எல்லாம் கும்பிடலாம். நவக்கிரகத்தையும் கும்பிடலாம். ஓகேயா?
அப்போ எங்களை எப்போ சார் கும்பிடுவீங்க?
உங்களை தான் நாம் டெய்லி கும்பிடலாமே.
அதானே.
அப்படியா, சரி, பாய் பாய்.
நீங்கள் வந்து மியூசிக் கிளாஸு, பாட்டு கிளாஸ் எல்லாம் வந்து போயிருக்கீங்களா?
ஆ போயிருக்கேன்.
ஆ.
சின்ன வயசில் வந்து அம்மாச்சி தான் சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் தான்.
ம். ம்.
அதுக்கடுத்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு படிக்கும் போது தான் ஃபஸ்ட்டு பாட்டு கிளாஸ் செஞ்சேன்.
ஆ.
அதுக்கடுத்து பாட்டு கிளாஸ் ஒரு வருஷத்துலேயே விட்டுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறமா ஃபுல்லாக அம்மாச்சி தான்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ சாமிகள் எப்போ எப்போ கும்பிடலாங்கிற ஒரு இதை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வமாக இருக்கீங்க. இதன் மூலம் தெரியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
ம்.
ஏ மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.